Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது மட்டன் சுக்கா. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கர் வச்சிருக்கேன். அதில் நம்ம மட்டன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் அதுவும் சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன கிளாஸில் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ குக்கர் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அஞ்சு காஷ்மீரி மிளகாய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரோட கேஸ் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம பவுலில் மாற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை மட்டன் சுக்கா ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்டாகவும் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே ஊற வச்சிடலாம்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெயே சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக வெடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மட்டனையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனில் இருக்க தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான வாசனையான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.